இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் குழம்பு தான். வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து பொடிசாக நறுக்கின ஒரு பத்து சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் பூண்டும் இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பொடியாக நறுக்கி வச்ச மூணு தக்காளி வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணியாச்சு. இதையும் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கணும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ரெண்டு முழு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள். இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்தால் மீன் குழம்பு தூள் நான் வீட்டில் ஆல்ரெடி ரெடி பண்ணுவேன். இப்போ உளுந்து தீர்ந்தனால இன்றைக்கி ரெடி பண்ண முடியல. ஸோ அதனால் கடையில் கொஞ்சம் அர்ஜென்ட்டுக்கு வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். சும்மா இது ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும் வாசனைக்கு. பெருங்காயம். குழம்பு பொறு மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூக்கலாக இருக்கிறதே வந்து உப்பும் காரம் மட்டும் தான். ஸோ அதனால் உப்பை கொஞ்சம் தாராளமாக தாராளமாக போடலாம், குழம்பு சூப்பராக இருக்கும். ஒரு எலுமிச்சை அளவுக்கு கரைச்சி வச்ச புளி கரைசலை நம்ம இது கூட சேர்த்து நல்லா ஆட் பண்ணி கரைச்சி விட்டுடலாம். கை கொதி வந்தோடனே ஒரு ரெண்டு மூணு பீஸ் மாங்காய் போட்டோம்னாவே குழம்புக்கு சூப்பராக இருக்கும். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் அரைச்சி நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிழங்கா மீன் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கட்டியாக சூப்பராக நல்லா தொக்கு மாதிரி கொதிச்சிருச்சு. இப்போ இது மேலே அப்படியே வாசனைக்கு கொஞ்சம் மல்லித்தூவை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அப்படியே இந்த கிழங்கா மீனெல்லாம் அப்படியே உள்ளே விட்டுற வேண்டியதான். அதில் குழம்புல சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஆனால் தனித்தனியாக போடணும், ஒரே இடத்துல போட்டால் சரி வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மீனை வந்து பொறுமையாக, ரொம்ப கிண்டக்கூடாது, கிண்டனா மீன் வந்து உடஞ்சிரும். கொத்தமல்லி தலையை தூவிட்டு அப்படியே குழம்பு மீனில் வந்து நல்லா உப்பு காரம் ஏறினா இது மாதிரி ஒரு ரெண்டு குலுக்கு குலுக்கணும், மீன் உடையாமல் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மீன் அப்படியே செம்மையாக மாங்காவோடு வருது. கிழங்கா மீனை பாருங்களேன். அட அட அட, இது அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா பாருங்கள், மாங்காய் வேறு சூப்பராக வெந்திருக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாடா பாய். உங்கள் நெய்வேலி தனம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.